தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அரசியல் ரீதியாகவும் சரி, திரைப்படத்துறையிலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு எதிராக குழி பறித்தவர்கள் பலருண்டு. அரசியலில் இருந்து மட்டுமல்ல, இந்த உலகத்திலிருந்தே அவரை முற்றும் முழுவதுமாக ஒழித்து விட வேண்டும் என்றெல்லாம் கருதி பல விஷயங்கள் பண்ணாங்க. அம்பத்தூர் போகிற போது அவருடைய கார் அடித்து நொறுக்கப்பட்டது. இன்னொரு முறை அவர் வேன் கவிழ்ப்பதற்காக சதி செய்து வேன் கவிழ்ந்தது. தெய்வாதீனமாக அந்த வேனை மட்டும் அனுப்பிட்டு பின்னாடி thalaivar காரில் போனார். அதுதான் புரட்சி thalaivar. அதனால் அந்த வேன் மட்டும்தான் கவிழ்ந்தது. திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலுக்கு போகும்போது மூன்று முறை அவரை அட்டாக் பண்ணுறதுக்கான இருந்தது. அதுலேயும் அப்படிதான், காரில் போனார், வேனில் போனார், ஒரு மூணு கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் போய் ஒரு காட்டு பகுதியில் போய் இருந்து தப்பிச்சு தான் போனார். ஒவ்வொரு முறையும் இது மாதிரியான எதிர்ப்புகள் உயிருக்கே ஆபத்துன்னு அந்த தேர்தலின் போது பல இடங்கள்ல சொன்னாங்க. ஆசிட்டு வீச போகிறாங்க உங்கள் மேலே, உங்கள் மேலே கொலை முயற்சி நடக்குது, தயவு செய்து இந்த ஏரியாவுக்கு போகாதங்க அப்படின்னார். அப்படியா சரி போகலை அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு போக மாட்டார். நள்ளிரவு தாண்டி நாலு மணி மூணு மணிக்கு அந்த ஏரியாவில் போய் பேசிட்டு வந்துடுவார். இந்த கொடுத்தது காத்து நிற்கும் அப்படிங்கிற அந்த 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 பாடல் வரிகளுக்கு இதெல்லாமே உதாரணம் தான். எந்த சூழலிலும் அவரை முறியடிக்க முடியவில்லை என்பதுதான் வரலாற்று பதிவு. திரை.